மலையில் கண்ட மகிமை அன்று மோசே கண்ட மகிமை, மலையில் கண்ட மகிமை அன்று மோசே கண்ட மகிமை, மிகமாக இறங்கினீரே, மோசேயோடு பேசினீரே, மிகமாக இறங்கினீரே, மோசேயோடு பேசினீரே. பேசும் என்னோடும் பேசும், இன்றே என்னோடும் பேசும், பேசும் என்னோடும் பேசும், இன்றே என்னோடும் பேசும்.
அந்த பரிசு புதிய எருசலேமிலே இருந்து நித்திய நித்தியமாக நாம் தேவனோடும் ஆட்டுக்குட்டியானவரோடும் முழு நித்தியத்தை ஆளுகை செய்கின்ற பாக்கியத்தை நமக்கு தருகிறார். அதை மட்டும் வாசித்து நான் முடிக்கிறேன். தானியேல் ஏழாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் ஒருவர் வாசியுங்கள், இன்னொரு வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு நான்கு ஐந்து ஆகிய வசனங்கள் வாசிப்போம்.
ஆனாலும் உன்னதமானவருடைய பரிசுத்தவான்கள் ராஜரீகத்தை பெற்று என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்றான்.
உன்னதமானவருடைய பரிசுத்தவான்கள் என்றென்றைக்கும் உள்ள சதாகாலங்களுக்கும் என்று ராஜ்யத்தை ஆளுகை என்ன செய்து கொள்வார்கள், பெற்றுக் கொள்வார்கள் என்று தானியேலினால் தீர்க்க தரிசனமாய் உரைக்கப்பட்டது. வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு ஃபோர் அண்ட் ஃபைவ் வாசிங்கள்.
அவருடைய ஊழியக்காரர் அவரை சேவித்து அவருடைய சமூகத்தை தரிசிப்பார்கள். அவருடைய நாமம் அவர்களுடைய நெற்றிகளில் இருக்கும். அங்கே ராக்காலம் இராது, விளக்கும் சூரியனுடைய வெளிச்சமும் அவர்களுக்கு வேண்டுவதில்லை. தேவனாகிய கர்த்தரே அவர்கள் மேல் பிரகாசிப்பார். அவர்கள் சதா காலங்களிலும் அரசாளுவார்கள்.
அவர்கள் சதா காலங்களிலும் அரசா. அவர் சதா காலம் அரசாளுவார்னு சொல்லல, எப்படி சொல்லியிருக்கு? அவர்கள் பரிசுத்தவான்களுக்கு அவருடைய ஆளுகையிலே என்னதை கொடுக்கிறாரு? பங்கு கொடுக்கிறார். ஆயிரம் வருட அரசாட்சி மாத்திரம் அல்ல, நித்தியத்தை அரசாளுகை செய்கிற அந்த அனுபவத்திலும் பங்குகளை தருகிறார். எனவே இப்படியே நான் ஒவ்வொன்றா ஸ்டெப் ஸ்டெப்பா சொல்லும் பொழுது பரிசுத்தவான்களுக்கு அந்த கடைசி நாட்களில் உள்ள பங்கு, கடைசி கால நிகழ்வுகளில் உள்ள பங்கு, அப்புறம் நித்தியத்திலே உள்ள பங்கு, இதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த அழிந்து போகிற உலகம் முழுசுக்குமே உங்களை ஒரு பெரிய ராஜாவா மாத்துறேன், நீ இயேசுவை மறுதலிச்சிரு அப்படின்னு சொன்னா கூட நாம் அதை என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஆமென். இந்த உலகத்தில் உள்ள அவ்வளவு செல்வத்தையும் உன் கையில தந்துடுறேன், நீ இயேசுவை மறுதலிச்சிரு அப்படின்னு சொன்னா கூட நம்ம என்ன செய்ய முடியாது. ஏன்னா நமக்கு தெரியும் இந்த உலகம் அழிய போகிறது, இது நிலை இல்லாதது. நமக்கு தேவன் வைத்திருக்கிற பங்கு, பரிசுத்தவான்களுடைய பங்கு எவ்வளவு விலையேற பெற்றது, எவ்வளவு வாடாத மகிமையுள்ள சுதந்திரம். இதை அறிந்துதான் அதை நம்முடைய கண்முன்னே வைத்துக் கொண்டு ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பினந்து ராத்திரி தூங்க போறது வரைக்கும் அந்த தரிசனத்தோடு வாழ வேண்டும். ஹல்லேலூயா.
அந்த தரிசனத்தோடு செயல்பட வேண்டும். அந்த தரிசனத்தோடு குடும்ப வாழ்க்கை செய்ய வேண்டும். அந்த தரிசனத்தோடு சமூக சமுதாய வாழ்வு வாழ வேண்டும், பொது வாழ்வு வாழ வேண்டும். அந்த தரிசனத்தோடு சபைக்குள்ள நுழையணும். அந்த தரிசனத்தோடு ஆராதனை செய்யணும். அந்த தரிசனத்தோடு ஜெபிக்கணும். அந்த தரிசனத்தோடு தான் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு காரியங்களை நாம கண்ணோக்கணும். அல்லேலூயா. அப்பதான் நாம் பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தி அவருடைய வருகைக்கு ஆயத்தமாக முடியும். எனவே அன்பானவர்களே, பரிசுத்தவான்களாக இப்படி அழைக்கப்பட்ட நமக்கு தேவன் வைத்திருக்கிற மகாபெரிய பங்குகள் வாயினால் வர்ணிக்க முடியாது. அவை மனுஷ மூளைக்கு எல்லாம் புரிந்து கொள்ள முடியாது. கொஞ்சம் ஆவியானவர் நமக்கு தருகிற கிருபையினால் சற்று புரிந்து கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. எனவே இந்த பாக்கியங்களை நினைத்து உலகத்தை பின்னே தள்ளி அவருடைய சிலுவையை முன்னே நிறுத்தி இயேசுவுக்காய் எந்த பாடுகளும் சகிக்கலாம், இயேசுவுக்கு சாட்சியாக வாழ்வேன் என்று துணிச்சலோடு வாழுங்கள். அந்த சிலுவையினால், அந்த பாடுகளினால் மகிமையின் பங்குகள் நமக்கு ஆயத்தமாயிருக்கின்றது. ஹல்லேலூயா. இயேசு சீக்கிரமாய் வருகிறார். அப்பொழுது இவைகளை நமக்கு தரப்போகிறார். எனவே உலகம் நமக்கு சதம் அல்ல, நாம் உலகத்தார் அல்ல, நாம் பரலோகத்திற்குரியவர்கள், தேவனால் அழைக்கப்பட்ட பரிசுத்தவான்கள். அதை நினைவு கூர்ந்து ஒவ்வொரு நிமிடமும் பரிசுத்தமாய் வாழ்வோம். இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமாவோம். எல்லாரும் கண்களை மூடி இப்பொழுது கண்ணீரோடு ஜெபித்து, ஒரு விசை கூட என்னை சுத்திகரியும் ஐயா, இந்த அருமையான பாக்கியங்களுக்கு என்னை தகுதிப்படுத்தும் ஐயா என்று அனைவரும் உங்கள் சொந்த வார்த்தைகளினால் இயேசுவோடு பேச போகிறீர்கள். ஆவியானவர் உங்கள் நடுவில் கிரியை செய்ய போகிறார். உங்களுக்குள்ளே ஒரு சுத்திகரிப்பை, உங்களுக்குள்ளே ஒரு பரிசுத்த வாழ்வின் அற்புத உன்னத நிலையை கொண்டு வரப்போகிறார். எத்தனை பேர் வாஞ்சையோடு ஜெபிக்க போகிறீர்கள்? எல்லாரும் கண்களை மூடுங்கள். இயேசுவின் இரண்டாம் வருகை அதிவேகமாய் நெருங்கி வருதே.
இயேசுவின் இரண்டாம் வருகை அதிவேகமாய் நெருங்கி வருதே.
வேகமாய் நெருங்கி வருதே.
ஆயத்தமாகிடுவோம்.
அன்பர் இயேசுவை சந்திக்கவே நாம் ஆயத்தமாகிடுவோம்.
அன்பர் இயேசுவை
அன்பர் இயேசுவை
அன்பர் இயேசுவை சந்திக்கவே. மாரநாதா அல்லேலூயா, மாரநாதா அல்லேலூயா,
எல்லாரும் சேர்ந்து பாடுவோமா? மாரநாதா அல்லேலூயா, அல்லேலூயா, மாரநாதா அல்லேலூயா, மாரநாதா அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
நித்திரையை விட்டு நாம் எழும்புவோம், நம் நீதியின் சூரியன் வருகிறார். நித்திரையை விட்டு நாம் எழும்புவோம், நீதியின் சூரியன் ரட்சிப்பின் வஸ்திரம் இரட்சகர் வருகிறார். ரட்சிப்பின் வஸ்திரம் காத்துக் கொள்வோம். வரப்போகிற இயேசுவை நோக்கி பாருங்கள். இயேசுவே வாரும் ஐயா, உமது வருகைக்கு என்னை ஆயத்தப்படுத்தும் ஐயா. என்னில் வாழுகின்ற தூய ஆவியே, என்னை இன்னும் சுத்திகரியும். இயேசுவின் வருகையில் இயேசுவை சந்திக்க என்னை ஆயத்தப்படுத்தும். பரிசுத்தமாய் நம்மை காத்துக் கொள்வோம். நம் பரிசுத்தர் இயேசு வருகிறார். பரிசுத்தமாய் நம்மை காத்துக் கொள்வோம். நம் பரிசுத்தர் இயேசு வருகிறார். நீதியாய் நியாயம் தீர்த்திடவே நியாயாதிபதியாக வருகிறார். நீதியாய் நியாயம் தீர்த்திடவே நியாயாதிபதியாக வருகிறார். மாரநாதா அல்லேலூயா, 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 மாரநாதா அல்லேலூயா. மரணத்தை வென்ற நம் ஆண்டவர் மணவாளனாகவே வருகிறார். மரணத்தை வென்ற நம் ஆண்டவர் மணவாளனாகவே வருகிறார். கரைதிரை அற்ற சபையினை தம்மோடு சேர்க்கவே வருகிறார். கரைதிரை அற்ற சபையினை தம்மோடு சேர்க்கவே வருகிறார். மாரநாதா அல்லேலூயா, மாரநாதா அல்லேலூயா, மாரநாதா அல்லேலூயா, மாரநாதா அல்லேலூயா, மாரநாதா அல்லேலூயா, அல்லேலூயா, மாரநாதா அல்லேலூயா, மாரநாதா அல்லேலூயா, மாரநாதா அல்லேலூயா, மாரநாதா அல்லேலூயா, மாரநாதா. ஓ ரிபலப சகலப கமாரதிதாஸ். ஆவியானவரே, எங்களை ஒரு விசை கூட நிரப்பி பலப்படுத்துவீராக. உம்முடைய பரிசுத்த வல்லமை, தூய்மையாக்கும் வல்லமை, எங்களை கழுவி சுத்திகரிக்கும் பரிசுத்த ஆவியின் மகத்துவமான வல்லமை இந்த பகல் வேளை ஒவ்வொருவரை நிரப்புவதாக, நிரப்புவதாக, உள்ளிந்திரியங்களை நிரப்புவதாக. எங்களுடைய கறைகள், திரைகள், குறைகள் எல்லாம் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் தேவ ஆவியின் வல்லமையான அக்கினியினாலே இப்பொழுது சுட்டெரிக்கப்படட்டும், எங்களை விட்டு அகற்றப்படட்டும். உமது பரிசுத்தவான்களா, உன்னதமானவருடைய பரிசுத்தவான்களா, இயேசுவை சந்திக்கின்ற பலியினாலே அவரோடு உடன்படிக்கை பண்ணின பரிசுத்தவான்களா, இயேசுவே ஒவ்வொருவரையும் சுத்திகரியும், ஒவ்வொருவரையும் சுத்திகரியும். இந்த பகல் வேளையில் இந்த கூட்டத்தில் வந்திருக்கிறவர்கள் யார் யார் இயேசுவோடு இன்னும் உடன்படிக்கை பண்ணவில்லையோ, இப்பொழுதே பாவ மன்னிப்பாகிய மீட்பை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படி வழிநடத்தும் ஐயா, வழிநடத்தும் ஐயா. நான் ஒரு பாவி, இயேசுவே பாவங்களை மன்னியும் என்று அவர்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது இப்பொழுதே இரக்கம் செய்யும், இப்பொழுதே அவர்கள் பாவங்களை மன்னியும், அவர்களை பரிசுத்தப்படுத்தும். ஞானஸ்நானம் இதுவரை பெறாதவர்கள் முழுகி ஞானஸ்நானம் பெறும்படியாய் தங்களை அர்ப்பணிக்க உதவி செய்வீராக. அபிஷேகம் பெறாதவர்கள் இந்த ஜெபவேளையில் தானே வல்லமையாய் வல்லமையாய் இப்பொழுது தேவனுடைய அபிஷேகத்தை அந்நிய பாஷையின் வரத்துடன் கூட பெற்றுக் கொள்வார்களாக. Receive the holy power, receive the Holy Ghost, receive it right now. கர்த்தருடைய பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை வாஞ்சையோடு இப்பொழுது கேட்டு பெற்றுக்கொள். அவர் உனக்குள் கடந்து வருவார், உன்னை நிரப்புவார், உன்னை அபிஷேகிப்பார். நாளை அல்ல மகனே, நாளை அல்ல மகளே, இப்பொழுதே அவரை நோக்கி கூப்பிடு. இயேசுவே, உமது அபிஷேகத்தினால் என்னை நிரப்பு, உமது அபிஷேகத்தால் என்னை நிரப்பு. கர்த்தர் உங்களை நிரப்புகிறார், கர்த்தர் உங்களை நிரப்புகிறார். எல்லாரும் கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்தும் பொழுது நீங்கள் வாய் திறந்து உரத்த சத்தத்தோடு ஆமென் ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். தேவ ஆவியின் வல்லமை ஆமென் உங்களை நிரப்பட்டும். உரபலப சந்தலப கபலப உரியந்தலா ரிக்கபலப ஷலபலப பலப உரபலப ஷலபதரப ரிக்கபலப ஷலபதரியா ஓ ரிக்கப ஷதலப கப உரியந்தலா. எஸ் ஓ லார்ட், உங்க வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். நிரப்பு, நிரப்பு, வாஞ்சையுள்ள ஆத்துமாக்களை நிரப்பும் ஐயா, நிரப்பும் ஐயா. ஓ ஹல்லேலூயா, ஆமென். அபிஷேகம் பெற்றவர்கள் உம்மால் வழி நடத்தப்படும்படியாய், பரிசுத்தம் அடையும்படியாய், கறைகள் திரைகள் அகலும்படியாய் கிரியை செய்வீராக நாதா, கிரியை செய்வீராக நாதா. ஒவ்வொருவரையும் பொறுப்படுத்திக் கொள்ளும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Lord.
ஹல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வருகிறார். சகோதரனே, சகோதரியே, இன்று அவர் வந்தால் அவருடன் செல்ல நீ ஆயத்தமா? எந்த உலகத்தின் கட்டு உன்னை கட்டி போட்டிருக்கிறது? எந்த பாவ கட்டு உன்னை கட்டி போட்டிருக்கிறது? இப்பொழுது கண்ணீரோடு இயேசுவை பார்த்து சொல். ஒருவேளை அந்த பாவம் போராட்டம் உன்னை விட்டு நீங்கும்படி, உன்னை விட்டு நீ ஜெயமெடுக்க முடியாத அந்த போராட்டம் உன்னை விட்டு மாறும்படி, பலவேளை நீ போராடி ஜெபித்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது அந்த தவறை உணர்ந்து ஒரு சொட்டு கண்ணீர் விடு. அந்த one drop of tear will break that chain. அந்த சங்கிலியை உடைத்து போடும். நீ போராடின பல போராட்டங்களுக்கு பயனில்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் உண்மை அந்த மனஸ்தாபப்பட்டு ஒரு ஒரு சொட்டு கண்ணீர் விடு. அந்த கண்ணீர் அந்த பாவ சங்கிலியை உடைத்து உன்னை விடுதலை ஆக்கிவிடும். நீ பரிசுத்தமாக வேண்டும், நீ பரிசுத்தமாக வேண்டும். அடிக்கடி சறுக்கி விழுகிறாய். ஏன்னா சறுக்கி விழுகிற நீ கேட்கிற, நீ சறுக்கலான இடத்திற்கு ஏன் போகிறாய்? ஆகவேதான் சறுக்கி விழுகிறாய். உன் பாதையை மாற்றிக்கொள். உன் கால்களை தீமைக்கு விலக்கு. வேசி ஆழமான படுகுழி, அவளுடைய வீட்டில் பாதாளத்தின் அறைகள் உண்டு. உன் கால்கள் அவள் வீட்டிற்கு தூரமாய் விலகி போகட்டும். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. அநேகர் விசுவாசத்தை விட்டு வஞ்சிக்கப்பட்டு போனது பண ஆசை. பண ஆசையை விட்டு விலகி, மாம்ச இச்சையை விட்டு விலகி ஓடு. பொருள் ஆசை, பதவி ஆசை வேண்டாம் சகோதரனே, வேண்டாம் சகோதரியே. பரலோக ஆசையினால் நிரம்பும், பரிசுத்த வாஞ்சையினால் நிரம்பும். எல்லாரும் ஒரு விசை கூட ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, இந்த உலக ஆசை என்னுடைய உள்ளத்தை விட்டு மாற்றி பரலோக ஆசையினால் என்னை நிரப்புங்கப்பா. எல்லாரும் கேளுங்க, வாஞ்சியோடு கேளுங்க, வாய் திறந்து கேளுங்க, பரிசுத்தப்படுத்தும். கேளுங்க, கேளுங்க, எல்லாரும் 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 முழங்கால் படியிட்டு ஒரு சொட்டு கண்ணீர் விட, அதுதான் இந்த ஜெப நேரத்தின் தேவை. எல்லாரும் ஒரு சொட்டு கண்ணீர் அப்பா பாதத்துல விடுங்க. என்னை பரிசுத்தமாக்குங்கப்பா, பரலோக வாஞ்சையால என்னை நிரப்புங்கப்பா. சும்மா நிர்விசாரமா கேட்டா ஒண்ணும் நடக்க போறதில்லை. நீ வந்த வண்ணமே திரும்ப போவாய். கண்ணீர், just a drop of tear will make a great difference. ஒரு சொட்டு கண்ணீர் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும், பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அப்பா உனக்கா இவ்வளவு பெரிய பாக்கியங்களை வச்சிருக்கும் பொழுது உன் உள்ளம் உருகல, உன் உள்ளம் வாஞ்சிக்கல, கண்ணால காண்கிற உலக ஆசைக்கு பின்னால ஓடுற. எங்க கொண்டு போக தெரியுமா? சதா காலமும் பாதிக்கப்படுகிற இடத்துக்கு கொண்டு போகுது. அதை விட்டு உன் பார்வையை திருப்பி பரலோகத்துக்கு நேரா ஓடினா அது எங்க கொண்டு போகுது தெரியுமா? சதா காலங்களிலும் அரசாளுகின்ற பாக்கியத்துக்கு உன்னை கொண்டு செல்லும். சதா காலமும் பாதிக்கப்பட வேண்டுமா? சதா காலங்களும் அரசாளும் பாக்கியம் வேண்டுமா? ஜீவனும் மரணமும் உனக்கு முன்னே இருக்கிறது, தெரிந்து கொள், தெரிந்து கொள். ஹல்லேலூயா. ஆசீர்வாதமும் சாபமும் உனக்கு முன்னே இருக்கிறது, தெரிந்து கொள். இதுதான் கர்த்தருடைய வேதம் நமக்கு சொல்லுகிறது. எல்லாம் ரெண்டு செவிகள் நிறைய கேட்டோம், ஒரு உணர்வும் இல்லாத ஒரு செவிட்டு விரியனை போல வாழ்க்கை செல்லும் என்றால் உன் நிலைமை பரிதாபம். இன்று உணர்ந்து ஒரு சொட்டு கண்ணீர் விட முடிந்தால் உன் வாழ்க்கையே பரிசுத்தமாகிவிடும் ஐயா. உன்னை பரிசுத்தமாக்குகிறவர் உன் அருகில் நிற்கிறார். உன்னை பரிசுத்தமாக்குகிறவர் உன் பக்கத்திலேயே நிற்கிறார். உன்னை தேடி அவர் வந்திருக்கும் பொழுது இந்த நல்ல தருணத்தை விட்டு விடாமல் அவர் பாதத்தில் ஒரு சொட்டு கண்ணீர். எத்தனையோ காரியத்துக்கு கண்ணீர் விட்டுருக்கீங்க. அவன் என்ன பேசி போட்டானேன்னு கண்ணீர் விட்டுருக்கீங்க. இவன் எனக்கு இதை தரலையே தரலையேன்னு கண்ணீர் விட்டுருக்கீங்க. எல்லாம் உலகத்துக்காக கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு பரிசுத்தத்துக்காக ஒரு சொட்டு கண்ணீர், பரலோகம் வேணும்னு சொல்லி ஒரு சொட்டு கண்ணீர். இது உன் வாழ்க்கையே மாற்றிவிடும் ஐயா, வாழ்க்கையே மாற்றிவிடும். அந்த கண்ணீர் இன்னும் வரலன்னா வலது கையை நெஞ்சில வச்சு அப்பாட்ட சொல்லுங்க, அப்பா இந்த உள்ள கடினப்பட்டுருச்சப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா, என் உள்ள உடையலையே ஆண்டவரே, ஒரு சொட்டு கண்ணீர் வரலையே, என் கண்ணு ஈரமாகலையே, என் உள்ள உடையலையே, நிர்விசாரமா இருக்கிறப்பா, என்னை மன்னிங்கன்னு கேளுங்க. உண்மையை சொல்லுங்க. உண்மையுள்ள மனுஷனை தெய்வம் ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார். எனக்கு இறங்குங்கப்பா, இந்த உலக ஆசையெல்லாம் என்னை விட்டு தூக்கி எறியுங்கப்பா, பரலோக ஆசையை தாங்கப்பா, இயேசு மேல ஆசையை தாங்கப்பா, பரிசுத்த வாஞ்சை எனக்கு தாங்கப்பா. என்னால எப்படி இதை பெற்றுக்கொள்ளணும்னே தெரியல ஆண்டவரே. உலகம் அவ்வளவு பயங்கரமா வஞ்சித்து இழுக்குது, கவர்ச்சித்து இழுக்குது ராஜா. ஆனா உங்க பரிசுத்த ஆவியின் வல்லமை என்ன நிரப்பட்டும், உங்க அன்பின் வல்லமை என்ன நிரப்பட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. குளோரி. ஜெப நிலைமையில் விசுவாசிகள் ஓரிரு நிமிடங்கள் கூட பாரத்தோடு ஜெபிங்க, ஆசையோடு ஜெபிங்க. அப்படி ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது இதுவரை முழுகி ஞான ஸ்நானம் பெற்றுக் கொள்ளாதவர்கள் இயேசு வந்தால் என்ன செய்வீர்கள்? அவருடைய சத்தியம், அவருடைய கட்டளை, கட்டாயம் நீங்கள் தண்ணீரில் முழுகி ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஞானஸ்நானம் இதுவரை நான் பெற்றுக்கொள்ளல, நான் பெற்றுக்கொள்ள வாஞ்சையா இருக்கிறேன் அப்படி சொல்லுகிறவர்கள் இந்த கூட்டத்தில் இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் கரம் உயர்த்துங்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். நான் முழுகி ஞானஸ்நானம் எடுக்கணும், எனக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படி சொல்றவங்க யாராயிலும் இந்த கூட்டத்துல இருந்தா நல்லா வெக்கப்படாம கை வைத்துங்க. தயவுசெய்து எழும்பி நில்லுங்க. உங்களை பார்க்க முடியல, வெக்கப்படாம இந்த கூட்டத்தின் நடுவில் எழும்பி நில்லுங்க. உங்களுக்காக நாங்க ஜெபிக்க போகிறோம். ஆமென், ஹல்லேலூயா. ஏதோ பயந்து நடுங்கி அல்ல, அந்த பரலோக பாக்கியம் வேணும் என்கிற ஆவலோட எழும்புங்க. ஆமென். என் இயேசு எனக்காக இந்த உலகத்துல வந்து துடிக்க துடிக்க சிலுவையில் மரித்தாரே, இந்த இயேசுவை உண்மையான சீடனாய் நான் பின்பற்ற போகிறேன். இந்த இயேசுவை பின்பற்ற போகிறேன். அவர் எனக்காய் ஆயத்தம் பண்ணுகிற புதிய எருசலேம் வாழ்க்கை எனக்கு வேண்டும். இந்த போதை இனி வேண்டாம், இந்த கெட்ட பழக்கம் வேண்டாம், இந்த பாவம் இனி வேண்டாம், இந்த ஐக்கியம், இந்த கூட்டுக்கட்டு வேண்டாம், எனக்கு இயேசு வேணும். இன்னும் யாராகிலும் இருக்கிறீர்களா? இன்னும் யாராகிலும் இருக்கிறீர்களா? நீங்கள் இயேசுவுக்கு நேராக, வாலிபர்களே, பெரியவர்களே, இந்த சபைக்கு முன்னால எழும்புறதுக்கு வெக்கப்பட வேண்டாம். இயேசு எத்தனையோ பேர் முன்னால சிலுவையில் தொங்க, உனக்காக சிலுவையில் தொங்க வெக்கமே படல. அவர் சொன்னார், மனுஷர் முன் என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். இப்ப சபையில் எழுப்பி அறிக்கை பண்ணு தம்பி தங்கச்சி, சபையில் எழுப்பி அறிக்கை பண்ணு, இந்த இயேசுவுக்கு சீடனா மாற போறேன், எனக்கு ஞானஸ்நானம் கொடுங்க அப்படி சபையில் எழுப்பி அறிக்கை பண்ணு. கர்த்தர் உன்னை கனம் பண்ணுவார். இன்னும் யாராகிலும் உண்டா? One more chance. இன்னும் யாராகிலும் உண்டா? அடுத்த ஆளை பார்க்க வேண்டாம், இயேசுவை பாருங்க, இயேசுவை பாருங்க. இப்பொழுது எழுப்பி நிற்கிறவங்களுக்காக நாம் எல்லாரும் ஜெபிக்க போகிறோம், எல்லாரும் ஜெபிக்க போகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்புள்ள பிதாவே, இந்த அருமையான தேவ பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். முழுகி ஞான ஸ்நானம் பெற வேண்டும் என்பது பரிசுத்த வேதாகமத்தின் கட்டளை. இயேசு அதை செய்து அதை செய்யும்படி கட்டளையிட்டீர். ஆகவே உம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு அதற்காய் அர்ப்பணித்து எழுந்து நிற்கிறார்கள். இவர்கள் ஞானஸ்நானம் பெற்று கடைசி வரை இயேசுக்கு உத்தம சாட்சிகளாய் வாழும்படி இவர்களை வழி நடத்துவீராக. ஆம் தகப்பனே, நீர் சீக்கிரமாய் உமது திருக்குமாரன் இயேசுவை உலகத்துக்கு அனுப்ப போகிறீர். அவர் மத்திய ஆகாயத்தில் வரும் பொழுது நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இயேசுவோடு சேர்க்கப்பட வேண்டும். அதற்காய் எங்களை ஆயத்தப்படுத்தும். இந்த அருமையான உமது பிள்ளைகளை இந்த அனுபவத்தில் நடத்தும் என்று ஜெபிக்கிறோம். சத்துரு தொடாதபடி, உலகம் பாவம் மாம்சம் மேற்கொள்ளாதபடி இவர்களை காத்தருளும் தகப்பனே.
ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். முழங்கால் படிடுங்கள். எல்லாரும் கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்தலாம். ஹல்லேலூயா. ரிபாலபா ஷாதாலபா கபாலபா ரியாந்து பாலபா ஷபாலபா. எல்லாரும் ஆவியில் நிறைந்த அந்நிய பாஷைகளை பேசி கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். ரிகபாலபா ஷாதாலபா கபௌரியா. அந்நிய பாஷைகளை பேசும் பொழுது ஆமே சிலருடைய பரிசுத்த வாழ்வுக்கு எதிராக இருக்கிற போராட்டங்கள் விலகி போகும், விலகி போகும். விசுவாசத்தோடு அந்நிய பாஷைகளை பேசி தேவனை துதியுங்கள், தேவனை துதியுங்கள். சிந்தனை வாழ்க்கையில் அடிக்கடி போராடுகிற அசுத்த நினைவு, அந்த பழிவாங்கும் நினைவு, பொல்லாத நினைவு, தேவையில்லாத நினைவு, அந்த போராட்டம் ஓடி போகும் இயேசுவின் நாமத்தில். ஆமென். ரிபாலபாலபாலபா ஷிகபா கபாலபு கபாலபோ ஷிலா ரிபாலபு கபாலபா. சொப்பனங்களில் வருகிற கெட்ட காரியங்கள் இயேசுவின் நாமத்தில் விலகி போக, விலகி போக, விலகி போக. ஜெபம் பண்ணும்படி கண்ணை மூடினால் கூட எங்கேயோ எங்கேயோ ஓடிக்கொண்டிருக்கிற நினைவுகள் இயேசுவின் நாமத்தினாலே ஆமென் சிந்தனை ஒருமுகப்படட்டும். ஆமென். ஹல்லேலூயா. மாமிச இச்சையின் நினைவுகள், உலக ஆசையின் நினைவுகள், பலவிதமான கெட்ட நினைவுகள், மோசமான அல்லது ஆண்டவருக்கு பிரியமில்லாத நினைவுகள் இயேசுவின் நாமத்தில் விலகி போகட்டும். பரிசுத்தப்படுத்தும் ஐயா, பரிசுத்தப்படுத்தும் ஐயா, பரிசுத்தப்படுத்தும் ஐயா, பரிசுத்தப்படுத்தும் ஐயா. நாங்கள் தேவனால் அழைக்கப்பட்ட பரிசுத்தவான்கள், பரிசுத்தவான்களாகும்படி எங்களை அழைத்திருக்கிறீர். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Thank you Jesus. அன்புள்ள பரலோக பிதாவே, பரிசுத்த ராஜாவே, தீமையை பார்க்க ஒட்டாத சுத்த கண்ணரே, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசமாயிருக்கிறவரே, தூய்மை உள்ளவரே, பரிசுத்தத்தில் பரிபூர்ணம் உள்ளவரே, எத்தனை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியும் ஐயா? அவ்வளவு பரிசுத்தமும் மகத்துவம் உள்ள ஒளிமயமான தெய்வம். எள்ளளவேனும் இருள் உம்மிடத்தில் இல்லை. இந்த மகிமையும் மாசற்றவருமாயிருக்கிற பரலோக பிதா எங்களை உமது சொந்த பிள்ளைகள் என்று அழைக்க தீர்மானித்தீரே. மாத்திரமா பரிசுத்தவான்களாகும்படி நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொன்னீரே. இதெல்லாம் நினைத்து பார்க்கும் பொழுது இந்த பூமியில் இருக்கிற ஒரு மண் பொடிகளாகிய நாங்கள், அதிலும் பாவச்சேற்றில் அக்கிரமத்தில் புரண்டு நாற்றம் பிடித்த வாழ்க்கை செய்த நாங்கள், எங்களையா இந்த பெரிய பாக்கியத்துக்கு தெரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு வாழும் பொழுது கூட எத்தனை தவறுகள், எத்தனை சறுக்குதல்கள், ஆனாலும் அது கிருபையினால் தாங்கி திரும்ப திரும்ப எச்சரித்து உணர்த்தி வசனங்களை தந்து எங்களை நடத்துகிறதை நினைக்கும் பொழுது எவ்வளவு பேறு பெற்றவர்கள் ஐயா நாங்கள், எவ்வளவு பாக்கியம் பெற்றவர்கள் ஐயா நாங்கள். ஆனா இந்த மூளைக்கு இதெல்லாம் சிந்திக்க தெரியலப்பா, இந்த மனசுக்கு இதையெல்லாம் புரிந்து நடக்க தெரியலப்பா.
மோசமான நிலைகளிலே சிந்தித்துக் கொண்டு போய்விடுகிறோம். எங்களை மன்னியும், எங்களை மன்னியும். எங்களுடைய அற்பத்தனங்களையும் அற்ப ஆசைகளையும் இந்த உலகத்திலே உள்ள காரியங்கள் மேல் வச்சிருக்கிற நாட்டங்களை எல்லாம் திருப்பி அந்த அழியாத மேன்மைகளுக்கு நேராக எங்கள் கவனத்தை திருப்பும் அப்பா. பரிசுத்த ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த விஷயத்தில் பலமாய் கிரியை செய்ய வேண்டும் என்று நாங்கள் கெஞ்சி நிற்கிறோம். எங்களால் எங்களை பரிசுத்தமாக்க முடியாது, எங்களால் எங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ள முடியாது. எங்கள் பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள் மகாபலமாய் கிரியை செய்து எங்களுடைய சிந்தைகள், எங்களுடைய பேச்சுகள், உணர்வுகள் எல்லாவற்றிலும் கிரியை செய்து எங்களை தூய்மைப்படுத்துங்கப்பா. உமது வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவதற்குள்ள சகல தகுதிகளையும் ஆயத்தங்களையும் எங்களுக்கு தாரும். உமது மணவாட்டி ஆயத்தப்படட்டும், சபை ஆயத்தப்படட்டும் அப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் நிற்கிறோம் என்று சொல்லுகிறவர்கள் நாங்கள் உம்மோடு எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமா இருக்க உதவி செய்யுங்க. இந்த சபை முழுவதிலும் வல்லமையாய் கிரியை செய்யுங்க. இந்த வார்த்தைகள் வெறும் வார்த்தைகளாய் போய்விடக் கூடாதப்பா. இந்த வார்த்தைகள் உமது வேதத்தின் வார்த்தைகள் தகப்பனே, உமது ஆவியானுடைய கிருபையினால் விளம்பப்பட்ட வார்த்தைகள் தகப்பனே. ஆகவே இவைகள் ஒவ்வொரு உள்ளங்களிலும் விழுந்து நல்ல விதைகளாய் முப்பது அறுபது நூறாய் பலன் தரும்படி ஜெபிக்கிறோம். தொடர்ந்து கிரியை செய்யும், ஆசீர்வதியும். உமது பிள்ளைகளை நீர் பரிசுத்தமாக்கும் பொழுது உலகத்தில் தேவையான சகல ஆசீர்வாதங்களையும் தருவீர் அல்லவா, நடத்துவீர் அல்லவா, வெற்றி சிறக்க பண்ணுவீர் அல்லவா. எனவே உலக காரியங்களை பின்னே தள்ளிவிட்டு பரலோக காரியங்களை முன்னே வைத்து முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்ற வசனத்தின்படி ஒவ்வொருவரும் ஓடும்படி உதவி செய்யும். சகல துதியும் கனமும் மகிமையும் உமக்கே ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென்.
உலகத்தின் வெளிச்சம் நீ, எழுந்து ஒளி வீசு. உலகத்தின் வெளிச்சம் நீ, எழுந்து ஒளி வீசு. மலை மேல் உள்ள பட்டணம் தம்பி, மலை மேல் உள்ள பட்டணம், நீ மறைவாக இருக்காதே, நீ மறைவாக இருக்காதே.